Hey hi guys, Z N Shows subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க அண்ட் ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. Okay guys, welcome to the Z N Shows guys.
என்னப்பா கபீர், ஏதாவது ப்ராப்ளமா? எதுவா இருந்தாலும் நீ வீட்டுக்கு வா சொல்ற. இங்க வா, வீட்டில் வச்சு பேசிக்கலாம். அமன், அமன் எந்திரி அமன். அமன், அம்மா பாருங்க. அமன், அமன் என்னாச்சு அமன், என்னாச்சு? எழுந்திரி அமன், கண்ணு தொற. என்ன வாள் இது? நம்ம யாருக்குமே தெரியாம யார் இங்க வந்து போய்ப்பா? ஆமா, அமன்ட காயம் இப்ப தானா குணமாகாதுல. ஆனா இதெல்லாம் யார் செஞ்சது? நீங்க ஹிஸ்டரி படிச்சுப்பீங்கன்னு நினைச்சேன். நமக்கு சிம்மாசனம் வேணும்னா அடுத்தவங்களை கொல்றதுல எந்த தப்பும் இல்லை. நம்ம ஃபர்ஸ்ட் இந்த வாள் எடுத்து ஆகணும். பேபி, நீ ஃபர்ஸ்ட் எய்ட் பாக்ஸ் எடுத்துட்டு வா. சரிங்கம்மா. அவன் அவன் இந்தாங்கம்மா கொண்டா. அவன் இப்போ வீக் ஆயிக்கான். இவனை காப்பாற்றணும்னா நான் என் பவரை பயன்படுத்தியே ஆகணும். ஆமா, அவனுக்கு ஏற்பட்ட காயம் எப்படி சரியா போச்சு? நிலாட பவரால இவன்கிட்ட இந்த பவர்லாம் பேத்துட்டே. அதனால தானே இவனை காப்பாற்ற போய் ரோஷினி உயிரை விட்டா. அவளுக்கு இது எப்படி நடந்திக்கும்? எந்த ஒரு பவரும் இல்லாம இந்த காயம் எப்படி மறைஞ்சுது? இப்பவே இதை பத்தி மாயமாவை கூப்பிட்டு சொல்லி ஆகணும். ஒரே நேரத்துல இங்க அமனை யாரோ கத்தியால குத்திக்காங்க. அதே நேரத்துல அங்க கபீருக்கு ஆக்சிடென்ட் ஆகிக்கி. அமன், அமன் என்னப்பா, நீ எங்க போற? நெல்லு. அமன், நீ போகக்கூடாது. நீ வெளியே போனா உன் உயிருக்கு ஆபத்து ஏற்படலாம். வாழணும்னு ஆசைப்படுறவனுக்கு தான் உயிர் தேவைப்படும். அதுவும் இல்லாம ரோஷினி கொடுத்த வாழ்க்கை தானே இந்த வாழ்க்கை. எவ்வளோ நாள் ஈட்டி நிற்கும் அவ்வளோ நாள் இருந்துட்டு போறேன். அமன், நான் சொல்றத கேளு. ஏன்பா உனக்கு புரிய மாட்டேங்கி? உன் உயிருக்கு ஆபத்து. போகாத, நில்லு, சொன்ன கேளு. அவன் தயவு செஞ்சு எங்கேயும் போகாத, நில்லு. கபீர், உனக்கு தான் ஆக்சிடென்ட் ஆச்சுல கபீர்? ஆக்சிடென்ட் ஆச்சுதான் பாட்டி. இந்த பொண்ணு எப்படி தான் என் கார் முன்னால வந்தான்னு தெரியல. எனக்கு விழ வேண்டிய அடி இவளுக்கு விழுந்துட்டு.
ரோஷினி, ரோஷினி, உங்களுக்கு தான் இந்த பொண்ணை முன்னாடியே தெரியுமா என்ன? என்ன கேள்வி கேட்ட? அவ இந்த வீட்டோட மருமக, உன் தம்பியை மேரேஜ் பண்ணிக்கிட்டவ. வாட்? தெரியாம நடந்திருந்தாலும் என்னால் ஒரு நல்ல காரியம் நடந்துச்சு இல்லையாமா? இது எப்படி இது எப்படி பாசிபிள் ஆகும் அம்மா? இது என்ன கேள்வி? இது அயானால அதான். எழுந்துருங்க சித்தி, நாங்கள் எல்லாருமே உங்க முன்னாடி தான் இருக்கோம். அங்க பாருங்க, சித்தப்பா கூட வந்துட்டாரு. அமன் அண்ணா, சித்தப்பா, சித்தி கிட்ட சொல்லி அவங்க ஐஸை ஓப்பன் பண்ண சொல்லுங்க. கண்ணு தொற ரோஷினி, ரோஷினி. கண் முழிச்சிட்டா. அம்மா சொன்னாங்க அமனை அயானா இருட்டுல இருந்து விலக்கி வைப்பாளாம். அப்படின்னா அயானா உயிரோடு இருந்தா அமன் இருட்டை விட்டு விலகியே இருப்பான், பலவீனமாயிருப்பான். அந்த நிலாலேருந்து வந்த அம்பால தான் அயானா உயிரிழந்தா. எந்த நிலாவால அவ உயிர் விட்டாலும் அந்த நிலாவாலேயே அவளுக்கு உயிர் கிடைக்கணும். ரெட் மூனை கூப்பிடுறது கபிலுக்கு ரொம்ப பெயின்ஃபுல்லானது. அப்படின்னாலும் அவன் அடங்க மாட்டான். அண்ட் ஆல்சோ இன்னையிலேருந்து கபில் ரெட் மூன்ட கடன்காரன் ஆகிடுவான். இன்னைக்கு கபில் ரெட் மூன் கிட்ட ஒரு ஃபேவர் கேட்குறான். ரெட் மூன் டைம் வர சொல்ல அது ஒரு ஃபேவர் கேட்கும். அப்போ கபில் அந்த ஃபேவரை செஞ்சுதான் ஆகணும். விலகட்டும்.
என் பிளட் உனக்கு ஒரு புது லைஃப்பை தரும் அயானா. இனி பிரைன் ஓண்டையா இருந்தாலும் அதில் உள்ள எண்ணங்கள் ஏண்டையாய்க்கும். உனக்கு கிடைச்ச இந்த புது லைஃப் நான் செஞ்ச ஹெல்ப். உனக்கு கிடைச்ச இந்த புது லைஃப் நான் செஞ்ச ஹெல்ப். இந்த உதவிக்கு பதிலாக நீ என்றைக்குமே என் கட்டுப்பாட்டிலே இருப்ப. கரெக்டான டைமில் என்னோட உயிரை காப்பாற்றிட்டீங்க. ஆ, நான் தான் உன் உயிரை காப்பாற்றினேன். இது வரைக்கும் நடந்தது எல்லாத்தையும் நீ மறந்துட்ட. சல்மா ஜானசரோட மகன் மட்டும்தான் உனக்கு ஞாபகம் இருக்கும். உன் உயிரை காப்பாற்றி நான் உனக்கு ஒரு வாழ்க்கையை கொடுத்திருக்கேன். அதனால உன்னால் என்னை பிரிஞ்சு இருக்கவே முடியாது. உங்களுக்கு எப்படி நான் நன்றி சொல்கிறது? என்னோட உயிரை நீங்கள் காப்பாற்றிக்கிங்க. Thank you. ம் ரோஷினி, நீ எப்படி இருக்க ரோஷினி? ஆமாம், நீங்கள் யாரு? ரோஷினி? அவன் ஜுனித் கான், ஓண்ட அமன். ஆனால் நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, என்னை விட்டு விலகி ஏறீங்க. ப்ரோமிஸாக சொல்கிறேன், இதுக்கு முன்னால் நான் உங்களை பார்த்ததே இல்லை. நீங்கள் என்னோட பேரை சொல்லி கூப்பிடுறீங்க, ஆனால் நான் இதுக்கு முன்னால் உங்களை பார்த்ததே இல்லை. நான் தான் சொல்கிறேன்ல, எனக்கு உங்கள் யாரையும் தெரியாது. என்ன ரோஷினி, என்னாச்சு உனக்கு? ரோஷினி, உனக்கு என்னாச்சு? அடையாளம் தெரியலையா? ரோஷினி, அண்ணி. ஆமாம், நீங்கள்லாம் யாரு? நீங்கள் என்னோட ஒய்ஃப், நான் உங்களோட ஹஸ்பண்ட். ரோஷினி, இப்பயாவது தெரியுதா? ஆமன். சித்தி, நான் தான் குட்டி. அண்ணி, நான் தான் சாரா. நாம அத்தை பாட்டி. சித்தி, சித்தியா? சித்தி, நான் தான் குட்டி. என்ன இப்போ இவங்கள வீட்டுக்கு கூட்டிட்டு போயிடலான்னு நான் நினைக்கிறேன். இது ரோஷினியோட வீடு தான். இல்லை, அது எனக்கு தெரியாது. எனக்கு தெரியும். ரோஷினி என் ஒய்ஃப். ரோஷினி அமன் ஜுனைத் கான்.
இங்கே பாருங்க அமன், நான் ப்ராமிஸாக சொல்கிறேன், இன்னும் கூட உங்களுக்கு என் மேலே கோவம் இருந்ததுன்னா இப்போவே நீங்கள் என்னை நாலு திட்டு திட்டலாம், அதுக்கு உங்களுக்கு ரைட்ஸ் இருக்கு. நீங்கள் என்ன என்ன வேணாலும் செய்யலாம், அடிக்கலாம், திட்டலாம். ஆனால் இப்போ சொன்னீங்கல்ல, அதை மட்டும் நீங்கள் சொல்லிக்கவே கூடாது. நமக்குள்ளே எவ்வளோ தான் ப்ராப்ளம் பண்ணாலும் நீங்கள் நமக்குள்ளே கனெக்ஷன் இல்லைன்னு சொல்லிக்கவே கூடாது. நீங்கள் அதை சொன்னது தான் என் மனசுக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. எனக்கு உங்களுக்கு இடையில எந்த கனெக்ஷனும் ஈந்ததும் இல்லை, இனி ஈக்க போகிறதும் இல்லை. ஆனால் நீங்கள் வேணால் பாருங்கள், நீங்கள் இது எல்லாத்தையும் எப்போ சரி செய்வீங்களோ அப்போ தான் உங்களுக்கு இதெல்லாம் தெரிய வரும். ஒருத்தரோட மன கஷ்டம்னா என்னன்னு உங்களுக்கு தெரிய வரும். எனக்கு தெரியும் ரோஷினி, நான் உனக்கு கொடுத்திக்க வலி இருக்கே, அதை என்னால் திரும்ப வாங்கிக்க முடியாது. ஆனால் என்னால் அதை ஷேர் பண்ணிக்க முடியும். காதல்ங்கிறது ஒருத்தருக்கு ஒருத்தர் வலியை பகிர்ந்துக்கிறது தானே. ரோஷினி, நீ என்ன அந்த வலியை பகிர்ந்துக்க விடு ரோஷினி. ப்ளீஸ் அந்த உரிமையை எனக்கு கொடு. உன் வலியை பகிர்ந்துக்க விடு ப்ளீஸ். ரோஷினி, நீங்கள் எப்படி என்ன டச் பண்ணீங்க? யார் உங்களுக்கு அதுக்கு ரைட்ஸ் கொடுத்தது? நான் கான் தம்பி, we are married. அதெல்லாம் இல்லை, எனக்கு என்ன கான் தம்பியும் தெரியாது, எனக்கு மேரேஜும் ஆகலை. என் அம்மா எங்க? ரோஷினி, இங்கே பாருங்க, என்னை ஃபாலோ பண்ணாங்க. ரோஷினி, நான் சொல்கிறத கேளு. நான் தான் சொல்கிறேன்ல, எனக்கு உங்களை தெரியாது. நீ என் வைஃப், எனக்கு மேரேஜ் ஆகலை, நீங்கள் என் ஹஸ்பண்டும் இல்லை. ரோஷினி, ரோஷினி, நான் சொல்கிறது கொஞ்சம் ப்ளீஸ் கேளு. அமன், அமன், ஒன் மினிட் பாட்டு. அமன், நான் சொல்கிறது கேளு. அவளை போக விடு, அவள் பயந்து போயிட்டு இருக்கா. பொறுமையாயிரு. நான் எப்படி பொறுமையா இருக்கிறது? அவளுக்கு என்ன அடையாளம் தெரியாதா? நான் எப்படி நான் செஞ்ச தப்புக்கு அவகிட்ட மன்னிப்பு கேட்கறது? அந்த ஆண்டவன் உனக்கு உன் ரோஷினியை திருப்பி கொடுத்திருக்கான்ல, எதுக்காக இதெல்லாம் நடக்கணும்னு சொல்லு. எல்லாம் நல்லதுக்குதான். அவன் மறுபடியும் வந்து உன் கூட சேருவான். நீங்க சொல்றதும் கரெக்டா. ரோஷினி வந்ததை நினைச்சு நான் சந்தோஷப்பட்டுக்கணும். அவளும் நானும் ஒன்று சேரணுங்கிறது தான் அந்த ஆண்டவன் எண்ணம். அதுதான் இப்படிலாம் நடக்குது. இப்போ சொல்கிறேன்னா, உங்கள் பேரை ஒரு தடவை தோத்திக்கலாம், ஒவ்வொரு தடவையும் தோக்க மாட்டான். பாட்டி வானத்தையும் பூமியும் ஒன்றாக்கி ஆகணும். ரோஷினி என் லைஃப்பில் கண்டிப்பாக கூட்டிகிட்டு வருவேன்.